இன்னைக்கு வந்தோம்பா தாஜ் ஹோட்டலுக்கு.
ஆமாம்.
தாஜ் ஹோட்டலுக்கு வந்து பீஃப் பிரியாணி சாப்பிட்டோம். பீஃப் பிரியாணி சாப்பிட்டுட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு. பீஃப் பிரியாணி சாப்பிட்டுட்டு சிக்கன் ஃப்ரை சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி ஒரு சிட்டிக்கு போயிட்டுருக்கோம். நானும் அன்சாரியும். இன்றைக்கி தான் கண்ணாடி போட்டிருக்கேன்.
ஆமாம்.
கண்ணாடியை போட்டு யாரும் கிண்டல் பண்ணாதீங்க சொல்லிட்டேன்.
தரமா தலைவா, மட்டனை காணும் தலைவா.
ஹாய் அன்சாரி, எப்படி இருக்க?
ஆ. சூப்பராக இருக்கும்பா.
ஆ.
பிரியாணி வாங்கி கூட, பிரியாணி வாங்கி கொடுத்த.
பிரியாணியில் என்ன இல்லை?
கறி இல்லைப்பா.
கறி கறி மட்டும் தான் இல்லையா?
ஆமாப்பா, பிரியாணி வாங்கி கொடுத்தாப்புல.
சரி.
கறி இல்லை.
கறி இல்லை. நீ கேட்டிருக்கலாமே, பிரியாணி பீஃப் கேட்டிருக்கலாமே, தந்துருப்பாங்களே. அன்சாரி, கண்ணாடி.
கண்ணாடி என்னதுப்பா?
கண்ணாடி ஒன்று.
மூஞ்சி தான் அவருது, கண்ணாடி என்னது? கிட்ட கொண்டு வர்றது பயமா இருக்கு.
சாப்பிட போகிறோமா? என்ன சாப்பிட?
இது பீஃப் பிரியாணி.
பீஃபு.
பீஃப் பிரியாணி. வாங்க ஃப்ரெண்டு, பீஃப் பிரியாணி பார்த்துட்டு போகலாம்.
அப்புறம் என்ன அக்கா அக்கா தங்கச்சி கேட்டேன்.
பேரன் பேத்தி அந்த ஊருக்கா.
எல்லாத்தையும் கேட்டியா?
ஆமாம், எல்லாத்தையும் நல்லா கொடுக்குறேன்.
தந்துருவாங்களா?
முட்டை.
சவுண்ட் வேறு வந்துருச்சு. எங்கே போகிற? திரும்பி பாரு.
பீச்சுக்கு போகலான்ட்டு.
பீச்சுக்கா? கூமாப்பட்டியா? இங்கே போடுறான் பஸ். சரி, ஏன்னா பஸ் வீடியோ எடுக்கிற ஓரமாக போகுது. எங்கே வந்த?
நானா?
ஜிம்மு பண்ணால மூச்சு இழுத்து.
இங்கே தான் வந்து நிற்கிறேன்.
இழுத்து நிற்கிறான். மூச்சு விட்றா, செத்துட்டு போயிடுற போறா.
என்ன பஸ் வருது, போகலையா வீட்டுக்கு போல?
நைட்டு தான் போவேன்.
ஆ, அன்சாரி இப்போ ரோடை கிராஸ் பண்ணுறாரு. அன்சாரி, ஏன் அன்சாரியா ரோடை கிராஸ் பண்ணுறியா? ஏன் அன்சாரியா? அன்சாரி ரோடை கிராஸ் பண்ணுறியா? எங்கே போகிற?
போயிட்டு ஊமாப்பட்டி போயிட்டு இருக்கோம்.
ஊமாப்பட்டிக்கு போகிற?
வாங்க, ஃபாலோ வாங்க.
போகிற. உப்பு அது இது எல்லாம் எடுக்கிறாங்க. புரியல.
எள்ளு சூடாச்சுல.
ஆ. என்ன பட்டி?
கூமாப்பட்டி, கொய் கூமாப்பட்டி.
கூமாப்பட்டி வந்திருக்கியா?